வணக்கம் நண்பர்களே. நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அரசியல் கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து கதறல்ஸ் வந்து அதிகமாகிருச்சுன்னு தான் சொல்லலாம். அந்த வகையில் டிஎம்கே ஐடி விங்கிலரில் இந்த சகிலா அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஐடி விங்கில் வந்து செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் இப்போ வந்து கட்சி மட்டும்தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவரோட கொள்கை என்ன, சின்னம் என்ன, இன்னும் எதுவுமே தெரில. அதுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து அப்யூஸ், அதாவது டெத் அப்யூஸ் வந்து விஜய் அவர்கள் இறந்த மாதிரியும் இவங்க வந்து ஒரு டெத் அப்யூஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போனா திமுக அரசு இதை தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கா? அப்போ யாராவது புதுசாக அரசியல் வரக்கூடாது, நீங்கள் மட்டும்தான் அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடை நீங்கள் வச்சுருக்கீங்களா என்னன்னு தெரில. ஏன் மற்றவங்க அரசியல் வந்தால் என்ன அதில் தப்பு? அப்படி அரசியல் வந்தால் அவங்கள அரசியல் நோக்கத்தோடு நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணால் அதை நாங்கள் ஒத்துக்கிறோம், தயாராக இருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னா கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கும் வந்து சேர்ந்த கூட்டம் கிடையாது இது. இது ஒரு தனி மனிதனின் படம்னு தான் சொல்லலாம். அப்பா வீட்டு காசையும் வச்சு அவர் வந்து இந்த கட்சியை ஆரம்பிக்கலை. அவரோட உழைச்ச காசு, அவரோட உழைச்ச ரசிகர்கள், அவர் உழைச்ச ரசிகர்களை வச்சு தொண்டர்களை வச்சு இந்த கட்சியை வந்து உருவாக்கியிருக்கிறாரு. இது அவருடைய கட்சி. ஆனால் இந்த கட்சியை விமர்சிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. அப்படி விமர்சிக்கணும்னா தகுந்த தகுதி தராதரம் இருந்தால் அதை விமர்சனம் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி கொள்கையை விமர்சித்து நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி டெத் அப்யூஸ் பண்ணி கேவலமான எச்சத்தனமான விமர்சனங்களை இட வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லலாம். நம்ம வந்து எந்த கட்சிக்கும் நம்ம எதிரி கிடையாது, அதை வந்து புரிஞ்சுக்கணும். இவர் வந்து நலத்திட்டம் செய்யறதுக்கு மட்டும்தான் வராரு, எதிரியை யாரும் அழிக்கிறதுக்கு வரவில்லை. அதை தான் இதை வந்து நம்ம சொல்லலாம் அந்த வீடியோவில். இதோட பவர் தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா ஐடி விங்ஸில் வந்து மோதி இருக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காசு கொடுத்து ஐடி விங்கை உருவாக்கணும். நாங்கள் ரசிகர்களே தனித்தனியாகவே ஐடி விங் நாங்கள் வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து அந்த ஐடியை பிளாக் பண்ணிக்கிட்டு போயிட்டாங்க. அதை இது மூலமாக தெரியுது தளபதியோட ரசிகர் படைகள் எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்ட்டு. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ட்விட்டரில் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கலாட்டா மீடியா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கருத்து கணிப்பில் வந்து பார்த்திங்கன்னா டிவிகே இதுக்கு தான் நம்ம தளபதி அவர்கள் கட்சி தான் ஜெயிச்சிருக்கு. இது மூலியமே தெரியும் கிட்டத்தட்ட பதினேழாயிரம் பேர் வாக்களிச்சிருக்கிறாங்க. இது மூலியமே தளபதியோட பவர் என்னன்னு தெரியும். அதனால தளபதியோட பவரை புரிஞ்சுக்கிட்டு நீங்களே ஒதுங்குறது நல்லதுன்னு தான் சொல்லுவேன். ஓகே நண்பா, இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரி தளபதி பற்றி தகவல் தெரியணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.